காயிதே மில்லத் நகர், ஸ்டாலின் நகர் ஆகிய மூன்று பகுதிகளில் வீடுகளை அப்புறப்படுத்தும் வேகத்தில் அதிகாரிகள் செயல்பட்டு வருகின்றனர். மூகாம்பிகை நகரில் 250 வீடுகளுக்கு மேல் இடித்து விட்டார்கள். இப்போது ஸ்டாலின் நகர் மற்றும் காயிதே மில்லத் நகர் ஆகிய இரண்டு பகுதிகளிலும் வீடுகளை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டிருப்பது கவலை அளிக்கிறது. இப்போது காயிதே மில்லத் பகுதியில் உள்ள குடிமக்களை சந்தித்தோம். 3-4 தலைமுறைகளாக இந்த பகுதியிலே அந்த மக்கள் குடியிருந்து வருகிறார்கள்.
நேருக்கு நேராக சந்தித்து கொண்ட
1987 வரை அரசு ஆவணங்களில் இது கல்லாங்குத்து பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கல்லாங்குத்து பகுதி என்றால் குடியிருப்புக்கு உகந்த பகுதி என்று பொருள், பட்டா வழங்குவதற்கு தகுதியான இடம் என்று பொருள்.
கட்சி தொண்டர்கள்.
ஆனால் 1987க்கு பிறகு யூடிஆரில் அது தண்டுக்கரை பகுதி என்று மாற்றப்பட்டிருக்கிறது. ஆவணத்திலே இது எப்படி நிகழ்ந்தது என்று தெரியவில்லை. இதை காரணம் காட்டி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. கிட்டத்தட்ட ஆற்றிலிருந்து 200 அடி தள்ளி இந்த குடியிருப்புகள் அமைந்துள்ளன. அடையாறு ஆற்றின் நீர் போக்குவரத்தில் எந்த விதமான ஆக்கிரமிப்பும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும் அதிகாரிகளால். பழைய அனகாபுத்தூர் கிராமத்தை ஒட்டிய இந்த பகுதியும் அமைந்திருக்கிறது. அது ஆக்கிரமிப்பு அற்ற ஒரு பகுதியாக அதிகாரிகளால் அனகாபுத்தூரின் பழைய கிராமத்தை பார்க்க முடிகிறது. ஆனால் சர்வே எண் 235, 37 ஆகிய இந்த பகுதிகளை அவ்வாறு அணுகாமல் உயர்நீதிமன்றம் இவ்வாறு சொல்லிவிட்டது என்ற ஒரு காரணத்தை காட்டி இடிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல. இதனால் இந்த குடியிருப்புகளால் எந்த பாதிப்பும் அடையாறு ஆற்றின் போக்கிலே இல்லை என்பதுதான் உண்மை. இந்த உண்மை நிலையை எடுத்துரைப்பதற்கு தலைமைச் செயலாளரை சந்திக்க நாங்கள் தலைமைச் செயலகம் செல்லுகிறோம். இன்னும் அரை மணி நேரத்தில் அவரை சந்திப்பதற்கு அனுமதி பெற்றிருக்கிறோம். தலைமைச் செயலாளரை சந்தித்து இந்த விவரங்களை எடுத்துக் கூறி இந்த பகுதிகளில் இருந்து மக்களை அப்புறப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கிறோம்.